எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றித்தான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024வது வருடம் நன்முறையிலே நிறைவு பெற்று இந்த 2025வது வருடம் புது வருடம் பிறக்க இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த புது வருடம் புத்தாண்டின் முதல் நாள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரம், இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான பிரச்சனைகளும் தடைகளும் துன்பங்களும் துயரங்களும் அடியோடு நீங்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆக்சுவலாக நம்மளுடைய சேனலில் இந்த புத்தாண்டு நாள் அன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டுட்ருக்கோம். காரணம் என்னென்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. வருடத்தின் முதல் நாள் நல்ல காரியங்களுக்காக தர்மகாரியங்களுக்காக சில விஷயங்களை செய்வதும் ஆன்மீக ரீதியான சில விஷயங்களை செய்வதும் என்பது உங்களுக்கு வருடமெல்லாம் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். பல பேர் பார்த்தீங்கன்னா சம்பள பணம் வாங்குறேங்க, ஆனால் சம்பளம் எப்படி செலவாகுதுன்னே தெரியல, வருடம் முழுவதும் எங்களுக்கு சம்பளம் நிலையாக நிலச்சிருக்கணும் மாதம் முழுவதும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த சம்பள பணம் வாங்கின உடனே நீங்கள் அந்த பணத்துலேருந்து ஒரு சிறிய தொகையை எடுத்து தர்மகாரியத்துக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா அந்த சம்பள பணம் வீணாக செலவாகாது. இது அனுபவ ரீதியான உண்மை. வட இந்தியர்களிடத்துல இந்த ட்ரிக்கெல்லாம் நம்ம கற்றுக்கணும். நார்த்து பீப்புள்கிட்ட பல ட்ரிக் இருக்குது. அதில் ஒரு மெயின் ட்ரிக் இதுதான். என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பாதிக்கிற தொகையில் இங்கே மாதம் இவ்வளோ ரூபாய் இவ்வளோ டென் ஓவர் ஆகுது அப்படின்னு சொன்னால் அதை சேமிச்சுட்டு அதில் இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, இப்போ மாதம் ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அதில் இருந்து ஒரு 5,000 ரூபாய் அல்லது ஒரு 2,000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு தர்மகாரியங்களுக்கும் கோயில் காரியங்களுக்கும் அதை பயன்படுத்திக்குவாங்க. இப்படி பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணம் வீணாக விரயமாகாது, பணம் பன்மடங்கு சேரும். இது மிக முக்கியமான ட்ரிக்கு.
இது பல பேருக்கு தெரியாது. அதனால் நீங்கள் தொடங்கக்கூடிய புள்ளி சரியாக இருந்தால் கோடு நேராக இருக்கும். ஆரம்பத்திலே கோணலாக நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அந்த கோடு என்ன தான் சரியாக அதுக்கப்புறம் போனாலும் கூட ஏதேனும் ஒரு கோணல் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ லைஃப்பில் அந்த ஒரு நேர்பாதையில் கரெக்டாக வெற்றி நோக்கி போகணும்னா முதல் அடி சரியானதாக எடுத்து வைக்க வேண்டும். அப்படி 2024வது வருடம் நிறைவு பெற்று 2025வது வருடத்தினுடைய முதல் நாள் புத்தாண்டு, சரிங்களா? அந்த புத்தாண்டினுடைய முதல் நாளில் நீங்கள் அவசியம் ஒரு செயலை செய்ய வேண்டும், கட்டாயமாக செய்ய வேண்டும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நாள் காலையில் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கணும். இப்படி ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கிட்டு அந்த டம்ளரில் தண்ணீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். சுத்தமான தண்ணி இந்த கண்ணாடி டம்ளரில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு அதில் இரும்பு பொருள், ஏதேனும் ஒரு இரும்பு பொருளை போடணும். சேஃப்டி பின்னோ அல்லது ஏதாவது ஒரு இரும்பு பொருள், இரும்பு போல்டு நட்டு எதுனாலும் சரி, அல்லது நாணயங்கள், நாணயமும் இரும்பு தானே, இரும்பு நாணயம் போடணும். இப்படி தண்ணியில் இரும்பை போட்டு அந்த புத்தாண்டு நாள் அன்னைக்கு அந்த கிளாஸை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டின் உயரமான இடத்துல வச்சுருங்க. ஏன்னா கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்தது அப்படின்னு சொன்னால் அதனால் பாதிப்புகள் ஏற்படலாம். சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, தெரியாமல் கைப்பற்றும், கீழே விழுந்துச்சுன்னா அதனால் பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் நாம் தான் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேஃபான இடத்துல நாம் அதை செய்யணும், பாதுகாப்பான இடத்துல செய்ய வேண்டும். ஸோ உயரமான இடத்துல வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக, இப்போ இன்னைக்கு 1ஆம் தேதி 2025வது ஆண்டு முதல் நாள் அப்படின்னா நீ காலையிலேயே செஞ்சு வச்சுருங்க. இதை வந்து பெண்கள் ஆண்கள் இருபாலருமே செய்து வைக்கலாம். செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலை வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். காலையில் முத வேலையை எழுந்திரிச்சிட்டு அந்த கிளாஸை எடுத்துகிட்டு தண்ணியை ஓரமாக ஊற்றிடுங்க. கட்டாயமாக சுத்தமான இடமா பார்த்து ஊற்றுங்க. பூச்செடிக்கடியில் ஊற்ற வேண்டாம், பூச்செடிக்கடியில் ஊற்ற வேண்டாம். வேற எங்கேயாவது சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. சாக்கடை அதே மாதிரி அசுத்தங்கள் நிறைந்த பகுதியில் ஊற்ற வேண்டாம். அந்த மாதிரி இடத்துல ஊற்றக்கூடாது. சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. அந்த இரும்பு பொருளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வேறு எதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தூக்கி போடுறதா வேஸ்ட்டு அப்படின்னா தூக்கி போடுறதா தூக்கி போடலாம். இதில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், இது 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 பண்ணுறதுனால என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக நவ கிரகங்களில் ரொம்ப குறிப்பிடக்கூடிய கிரகமாகவும் மிக முக்கியமான ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுவது சனீஸ்வர பகவான். சனி பகவானினுடைய அருள் அனைவருக்கும் தேவை. ஒவ்வொரு மனிதனுக்கும் சனியினுடைய அருள் தேவை. அந்த அருள் எப்படி இருக்கும்னா சுப அருளாக இருக்கணும், சுப பார்வையாக இருக்கணும். சில பேருக்கு சனீஸ்வர பகவான் வந்து நல்லா வலிமையாக செயல்படுவார். அப்படி செயல்பட்டால் என்னாகும்? எல்லாமே ஸ்லோவாயிடும். சனி எங்கெல்லாம் உட்காருகிறாரோ அந்த இடத்த ஸ்லோ பண்ணிடுவார். நல்லா பாருங்க, ரெண்டாவது இடம் குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சனி உக்காந்துட்டாருன்னா லேட் மேரேஜ். 7ல் சனி உக்காந்துட்டாருன்னா மனைவி அமையிறதுல லேட்டு. 5ல் சனி உக்காந்துட்டாருன்னா குழந்தை பிறக்கிறதுல லேட்டு. சரிங்களா? அதே மாதிரி 10வது இடத்துல சனி அமர்ந்துட்டாருன்னா தொழில் அமையிறதுல கொஞ்சம் லேட்டு. இந்த மாதிரி சனி எங்கெல்லாம் அமர்கிறாரோ அந்த இடத்தை மந்தமாக்கி விடுவார். மந்தன் அப்படின்ட்டு பேர். சில பேர் சொல்லுவாங்க, கையில் வருமானமே இல்லைங்க, எவ்வளோதான் வருமானமே வரமாட்டேங்குதுங்க அப்படிம்பாங்க. நல்லா நோட் பண்ணிங்கன்னா ரெண்டாம் பாவகத்தோடு சனி பகவானுடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கும். சனியினுடைய பார்வை, இந்த சனியினுடைய பார்வையினால் ரெண்டாம் இடம் வந்து ஏதாவது தாக்கப்பட்டிருக்கும். ஸோ சனி பகவானை நாம் வந்து கூல் பண்ணோம், சனி பகவானை வந்து நாம் வந்து சாந்தப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதை தான் நாம் இந்த பரிகாரத்தை மூலமாக செய்கிறோம். இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால என்ன ஆகும்னா, இரும்பு என்று சொல்லக்கூடிய அந்த உலோகம் சனி பகவானுக்கு உரியது. இரும்பு என்பது சனி பகவானுக்கு உரிய உலோகம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு உலோகங்கள் இருக்கு. சரிங்களா? இப்போ சுக்கிரன் அப்படின்னா வெள்ளி, வெள்ளி உலோகம் இருக்கு இல்லையா, சுக்கிரனுக்கு அது. அதே மாதிரி தங்கம் குருவுக்கு. இப்படி ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு உலோகங்கள் குறிப்பிடத்தக்க வகையில் இருக்குது. அந்த உலோகத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல மாதிரியான பலன்கள் கிடைக்கும். அது அந்த கற்கள் போடுறோம் இல்லையா, நவரத்தன கற்கள், அது மாதிரி. ஸோ இந்த சனியினுடைய அருள் பெற்ற, சனியினுடைய அந்த ஒரு சக்தி பெற்ற இந்த இரும்பை நம்ம தண்ணியில் போட்டு இரவு முழுவதும் இந்த புத்தாண்டின் முதல் நாள் வீட்டில் வைத்திருக்கும் பொழுது அந்த முதல் நாளே அந்த வருடத்துக்கு தேவையான எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியையும் அதை இழுத்துட்டு அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டுமே இருக்கக்கூடிய அளவில் அந்த இடத்தையே பவித்திரமாக மாற்றும் இந்த ஒரு பரிகாரம். இரும்புக்கு அந்த ஒரு சக்தி இருக்குங்கிறத நீங்கள் மறந்து விடக்கூடாது. அதனால தான் பாருங்கள், துருப்பிடிச்ச இரும்பு வீட்டில் அதிகமாக இருக்கக்கூடாதும்பாங்க. இரும்பு இருக்கிற தப்பில், துருப்பிடிச்சி ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் நிறையா இருந்ததுன்னா வீட்டில் சனியினுடைய தாக்கம் அதிகமாக வரும்னு அர்த்தம்.
அதாவது பயனற்ற வீணாக இருக்கக்கூடிய இரும்பு பொருட்களை கட்டாயமாக வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இரும்பு என்பது ஒரு வீட்டில் அதிகமாக இருந்தது, வேஸ்டாக இருந்தது, பயனற்று இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் அந்த வீட்டில் தர்திரம் வந்து சேரும். சனி பகவானினுடைய பார்வையால் அந்த இடம் மந்தமான சூழ்நிலையை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு எளிய பரிகாரம், இந்த இரும்பை தண்ணியில் போட்டு வச்சு வைக்கிற இந்த எளிய பரிகாரத்தின் மூலமாக கண்டிப்பாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனையும் நீக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை உங்களால் பெற முடியும். வருடம் முழுவதும் இதை வீட்டில் செய்து வையுங்கள், நல்ல பலன் உண்டு. கண்டிப்பாலும் இந்த வீடியோ பதிவு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.